ஹாய், இயேசுவின் நாமத்தில் எல்லாரும் சுகமாக இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அருமை இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் அவருடைய சகல படைப்பின் மேலேயும் இருக்கிறது. அதன் மூலமாய் வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரி அவருடைய கரத்தின் கிரியைகளை அறிவிக்கிறது என்று எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாம மகிமைக்காக ஸ்தோத்திரம். சகல சிருஷ்டிப்பும் சரி, சகல காரியங்களும் சரி, அவருடைய நாமத்துக்கென்றே அவரை கொண்டும் அவருக்கென்றும் உண்டாக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அதே மாதிரி ஸ்தோத்திரம், இந்த இடத்துல நின்று ஸ்தோத்திரம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி அவருடைய வார்த்தையை உங்களுக்கு கூட நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தினால இந்த நாளில் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் தேவன் இருப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோடு இருந்தார், யோசேப்போடு இருந்தார் அப்படின்னு சொல்லி நிறைய பரிசுத்தவான்களோடு, ஏன் மோசேயோடு இருந்தார், சாமுவேலோடு கூட இருந்தார். ஸ்தோத்திரம். இன்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த பூமியில் வாழுகிற ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அனுபவங்களும் ஒவ்வொரு நேரங்களையும் ஸ்தோத்திரம் நாம் மனிதனுக்கு முன்பாக வாழாமல், மனிதனுக்காக வாழாமல் ஸ்தோத்திரம் நாம் எல்லா சூழ்நிலையிலையும் இருதயங்களையும் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கக்கூடியவரும் என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிறவர், என் நினைவுகளையெல்லாம் தூரத்திலிருந்து அறிகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். அந்த தேவனுக்கு முன்பதாக, அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பதாக உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன் என்று 139ஆம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடி அந்த தேவனுக்கு முன்பதாக நம்முடைய வாழ்வு இருக்கிறது. ஆகையால் அது மாத்திரமே, அதாவது தேவனுக்கு முன்பாக எப்பொழுதெல்லாம் நான் நிற்கிறேன், நான் வாழுகிறேன், அவர் என்னை பார்க்கிறார். ஸ்தோத்திரம். இந்த வாழ்க்கை என்பது நான் மனிதனுக்கு முன்பாக வாழாமல் தேவனுக்கு முன்பாகத்தான் வாழ்கிறேன்னு சொல்லி விசுவாசித்து வாழுகிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பக்தி வைராக்கியம் இருக்கும், பரிசுத்தம் இருக்கும். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்ட மனிதர்களோடு கூட தேவன் அடிக்கடி இடைபடக்கூடியவராகவும் என்ன செய்கிறார், இருக்கிறார்.
ஆகார் சொன்னது போல, நீர் என்னை காண்கிற தேவன். நிச்சயமாகவே அவர் காண்கிற தேவன் என்றால் வெறும் முகத்தை மாத்திரமல்ல. வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று எழுதியிருக்கிறது. நான் அந்த வார்த்தையை மீண்டும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறார், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆம், ஸ்தோத்திரம். தாவீதினுடைய கூட பிறந்த சகோதரருடைய முகத்தையும் அவனுடைய தகப்பனுடைய முகத்தையும் சாமுவேல் பார்த்தார். ஆனால் வனாந்திரத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதினுடைய இருதயத்தை பார்த்த தெய்வம் அவனை எல்லாருக்கும் முன்பதாக வைத்து அவனை அபிஷேகம் பண்ணி அவனுக்கு ஒரு பந்தியையும் ஆயத்தப்படுத்தி அவன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி அவன் சத்துருக்களுக்கு முன்பதாக அவன் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணக்கூடிய தேவனுமாய் இருந்தார். நான் நம்புகிறேன் இயேசுவின் நாமத்தினால தாவீது தன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளும் தன்னுடைய ஒவ்வொரு நினைவுகளும் தன்னுடைய ஒவ்வொரு வாழ்க்கையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக இருக்கிறது என்பதை அவன் முழுவதுமாக நம்புனான். ஸ்தோத்திரம். அந்த தேவனுக்கு முன்பாக தான், அதே தேவனுக்கு முன்பதான், தாவீதினுடைய இருதயத்தை பார்த்த அதே தேவனுக்கு முன்பதாக தான் இன்றைக்கு நாமும் என்ன செய்கிறோம், வாழ்கிறோம். எப்பொழுது பிரியமானவர்களே நாம் தேவனுக்கு முன்பாக வாழாமல் மனிதருக்கு முன்பாக வாழத் தொடங்குகிறோமோ நாம் அப்பொழுது ஒரு தோற்றுப்போன கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வோம். நிச்சயமாகவே அதில் உண்மை சத்தியம் நமக்குள்ள உள்ள உள்ளான மனுஷன் வெளிப்பட மாட்டான். நிச்சயமாகவே ஏதோ இந்த மனிதர்களை ஏமாற்றுகிற மயக்குகிற ஒரு பொய்யான வாழ்வு தான் நம்மால் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். பிரியமானவர்களே, இந்த நாள்ல இருந்து ஸ்தோத்திரம் நம்முடைய வாழ்வு ஸ்தோத்திரம், அதுவும் பர்டிகுலராக கிறிஸ்தவ வாழ்வு, கிறிஸ்தவர்களுடைய வாழ்வு மனிதனுக்கு முன்பாக அல்ல, அது தேவனுக்கு முன்பாக இருக்கிறது. மனிதனுக்கு முன்பாக வாழுகிறவன் தோற்று போனவன், அவன் சக மனிதனை ஏமாற்றுகிறவனும் தன்னிடத்தில் இல்லாத ஒரு காரியத்தை இருக்கிற மாதிரி காண்பித்து ஜனங்களை மாத்திரம் வஞ்சிக்கிறவன் அல்ல, தேவனை ஏமாற்றுறதா நினைச்சு அவன் தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு ஒரு தோற்று போன கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுவான். நான் இந்த நாள்ல இருந்து ஸ்தோத்திரம் மனிதனுக்கு முன்பாக வாழாமல் தேவனுக்கு முன்பாக வாழுவோம். நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தெய்வம் பார்க்கிறார் என்கிற தெய்வ பயம் நமக்கு இருக்குமே ஆனால் கர்த்தர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாரும் பார்க்காத ஒரு இடத்துல யோசேப்போடு கூட போத்திபாருடைய மனைவி தவறு செய்ய துணிந்தார். ஆனால் யாரும் பார்க்கல, மெய்யாகவே அங்கே ஜீவனுள்ள தேவன் பார்க்கிறார் என்பதை யோசேப்பு நன்றாக அறிந்திருந்தபடியினால்தான் அவன் சொன்னான், நான் சோத்திரம் இங்கே வீட்டில் யாரும் இல்லை, ஆனால் இந்த வீட்டில் எல்லாவற்றையும் காண்கிற ஒருவர், நமக்கு தெரியாம நம்ம ஒருவர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்தான் நான் ஆராதிக்கிற தெய்வம், நான் அவருக்கு விரோதமாக பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்லி சொன்னான். பிரியமானவர்களே, நான் உண்மையிலேயே தேவனுக்கு முன்பாக வாழுகிறவர்கள் ஸ்தோத்திரம் பாவம் செய்யவும் மாட்டார்கள், பாவத்தை செய்ய விரும்பவும் மாட்டார்கள், பாவத்தை செய்ய தருணம் தேடவும் மாட்டார்கள். ஆனால் மனிதருக்கு முன்பாக வாழுகிறவர்கள், வாழுகிறோம் என்று நினைக்கிறவர்கள், ஸ்தோத்திரம், மனிதர்களுக்கு முன்பாக மாத்திரமே தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொண்டு அவர்கள் போன பின்பு, ஸ்தோத்திரம், தங்களுடைய உண்மையான சுயரூபத்தை என்ன செய்வார்கள்? காண்பிப்பார்கள். அதனால தான் ஒரு வார்த்தை கூட உண்டு, ஸ்தோத்திரம், யாரும் இல்லாத இடத்துல, யாரும் என்னை பார்க்காத ஒரு அந்தரங்கமான இடத்துல நான் எப்படி நடந்து கொள்ளுகிறேனோ அதுதான் நான், அதுதான் I am, அதுதான் என்னுடைய உள்ளான மனிதன், அதுதான் என்னுடைய ஆத்மா, அதுதான் நிஜமும் கூட. ஸ்தோத்திரம். அதனால தான் போத்திபாருக்கு முன்பாகவும் உண்மையாக இருந்தான், அவனுடைய மனைவிக்கு முன்பாகவும் உண்மையாக இருந்தான், தேவனுக்கு முன்பாகவும் உண்மையாக இருந்தான் யோசேப்பு. ஆனால் போத்திபாருடைய மனைவியோ, போத்திபார், ஸ்தோத்திரம், இல்லாத போது அவள் எப்படி நடந்து கொண்டா, அதுதான் அவளுடைய ஒரிஜினல், அதுதான் போத்திபாருடைய மனைவி. அவன் இருக்கும்போது அவள் எப்படி நடந்து கொண்டாளோ அது உண்மையான போத்திபாருடைய மனைவி அல்ல. அவன் வந்தபோதோ, போத்திபார் அந்த வீட்டுக்குள் வந்தபோதோ, அவள் என்னமோ தன் மேலே தவறு இல்லாதது போல, இந்த எபிரேய மனுஷன் நம்மோடு சரசம் பண்ண வந்தான் என்று அவள் எப்படி பழியை தூக்கி அவள் மேலே போடுகிறார். ஸ்தோத்திரம். நான் சொல்கிறேன், மனிதருக்கு முன்பாக வாழுகிறவர்களால் தங்களை நம்பி இருக்கிற உண்மையான சொந்தமான உறவுகளுக்கு கூட உண்மையாக என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. அப்படி இருக்க நாம் தேவனுக்கு முன்பாக எப்படி உண்மையாக இருக்க முடியும்? நான் சொல்கிறேன், இந்த நாளிலிருந்து நாம் மனிதருக்கு முன்பாக வாழத் தொடங்காமல் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையை வாழத் தொடங்குவோம். நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த அந்தரங்கமான இடத்துல இருந்தாலும், வானத்துக்கு ஏறினாலும், எல்லா இடத்துல இருந்து நம்மை காண்கிற ஒருவர் இருக்கிறார். அதுதான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Thank you. Praise Lord.